வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு பதிவு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எம்டியோட வாய்ஸில் அவர் ஆல்ரெடி சொல்லியிருந்த பல டீட்டெயில்ஸு, அது கூட இப்போ ப்ரெசென்ட்டில் எம்டி இருந்தால் என்ன பேசுவார், என்ன பேச முடியுன்றத என்னோட பாணியில் நான் சொல்கிறேன். அண்ட் இது முழுக்க முழுக்க என்னோட விஷயந்தான், நான் சொல்கிற கருத்து தான். இதை கேட்கணும்னு விருப்பம் இருக்கவங்க கேட்டுக்கங்க, கேட்க வேண்டான்றவங்க போய்க்குங்க, தப்பு இல்லை, ஸ்கிப் பண்ணுறது உங்கள் உரிமை, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே வருவோம். அன்பார்ந்த Myv3 குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம நிறுவனத்தை முடக்கணும்னு நினச்சிக்கிட்டு பல பேர் பல விதமாக பல மாதிரியாக மாற்றி மாற்றி நம்ம மேலே புகார் புகாராக கொடுத்து நம்ம நிறுவனத்தை முடக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறத விட ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இப்போவும் அதுக்கான சதி வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் நாம் நிச்சயமாக உடச்சி எறிஞ்சிட்டு மீண்டும் முழு பொலிவோடு திரும்ப வருவோம். அந்த நம்ம வர நேரத்தில் ஒருத்தராலையும் நம்மளை தடுக்க முடியாது. அண்ட் அரசாங்க அங்கீகாரத்தோடு நம்ம நிறுவனத்தை முழுமையாக நடத்துவோன்றத உறுதியாக சொல்கிறேன். எப்படி இவ்வளோ ஆணித்தரமாக சொல்ல முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறுவனத்தில் பணம் முதலீடு அப்படின்றது ஆரம்பம் முதல் இது வரைக்கும் எங்கேயுமே கிடையாது. நீங்கள் நம்ம நிறுவனம் போஸ்ட் பண்ண கடந்த கால வீடியோக்களை பார்த்தாலும் தெரியும், அண்ட் இப்போ இருக்க வீடியோக்களை பார்த்தாலும் தெரியும், எதுலேயுமே எங்கேயுமே முதலீடு அப்படின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்த கிடையாது. எந்த இடத்துலையும் முதலீடுன்ற நம்ம பயன்படுத்தாதப்பவும் இங்கே நம்ம முதலீடு தான் பண்ணுறோம், முதலீடு தான் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில சில அரசியல் சர்ச்சைகளுக்குள்ளே இருக்க சில கைக்கூலிகள் நம்மளுக்கு எதிராக வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க கூட நம்ம கூடவே இருந்துக்கிட்டு ஒரு சில முதுகில் குத்தக்கூடிய ஆட்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சிலர்களை வச்சுக்கிட்டு நம்மளோட தொழிலை நம்மளால் நிம்மதியாக பண்ண முடியாது. ஆகவே நான் என்னோட முழு முயற்சி எடுத்து இந்த ஒரு கம்பெனியை எந்த லெவலுக்கு கொண்டு போக முடியுமோ, அது எப்படி சட்டப்பூர்வமாக கொண்டு போக முடியுமோ அது எல்லாமே நம்ம பண்ணிட்டோம். நம்ம நிறுவனத்தை மீண்டும் முழு பொலிவோட எந்தவித சட்ட சிக்கலும் இல்லாமல் கவர்மெண்ட்டோட அங்கீகாரத்தோடு நடக்கிறதுக்கு என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நம்ம நிறுவனத்தில் ஆரம்பம் முதல் இது வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. அப்போ எப்படி நீங்கள் பணம் கொடுத்தீங்க, நீங்கள் எப்படி அந்த முதல் அமௌண்ட் எடுத்தீங்க அப்படின்னா, அதுவும் பொருள் தான் விற்றுருக்கோம் அப்படின்றதுக்கு உதாரணமாக நம்மக்கிட்ட GST bill இருக்குது. நாம் 1,21,260 ரூபாய்க்கு மதிப்புள்ள பொருளை மக்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுதான் அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அதை பர்ச்சேஸ் பண்ணது காம்ப்ளிமெண்ட்ரியாக Myv3ads அந்த ஆப்பில் விளம்பரம் பார்த்து வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம கொடுத்தோம்.
இதுதான் இங்கே பிரச்சனையாக மாறுச்சு. அங்கே விளம்பரம் பார்த்து மட்டும்தான் அவங்க வருமானம் சம்பாதிக்கிறாங்களா? கிடையாது. ஏன்னா அந்த ரெண்டு பொருள் மட்டும்தான் நம்ம கம்பெனியில் இருக்கா? கிடையாது. நம்ம கம்பெனியில் கிட்டத்தட்ட 80லேருந்து 90 ப்ராடக்ட்ஸ் நம்ம கம்பெனியில் இருக்குது. இந்த ஒரு ஒரு ப்ராடக்ட்ஸும் ரொம்ப ரொம்ப முற்றிலும் உள்நாட்டு தயாரிப்பு, அது இல்லாமல் முழுக்க முழுக்க ஆயுர்வேதம் சம்மந்தப்பட்டது, உடல் ஆரோக்கியமானது, முழுக்க முழுக்க ஆரோக்கியத்தின் அடிப்படையில் மட்டுமே உருவாக்கப்பட்ட ப்ராடக்ட்ஸ். ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ப்ராடக்ட்ஸை பற்றி யாருமே பேசுறதில்லை. ஆனால் இவங்க யாருமே இந்த ப்ராடக்ட்ஸ் இருக்கிறத பேசலைனாலும் 528 கோடி மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு நம்ம இது கஸ்டடியில் இருக்குது, கோர்ட் கஸ்டடியில் இருக்குது அப்படின்னாலும் அவங்க என்ன பேசுவாங்கன்னா, அந்த 528 கோடி மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸ் வெறும் அந்த மாத்திரை அப்படி மட்டும்தான் பேசுவாங்க. ஆனால் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க? கோர்ட்டில் சொல்லியிருக்க ஆதாரத்தின்படி 83 ப்ராடக்ட்ஸ் கோர்ட்டோட கஸ்டடியில் இருக்குது அப்படின்றது EOW ரிப்போர்ட்டில் தெளிவாக இருக்குது. இந்த EOW ரிப்போர்ட்டில் இது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனியோட அக்கௌண்ட்டில் 118 கோடி இருக்குது அப்படின்னு வந்திருக்கு. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி இவங்களால இந்த அமௌண்ட்டு, அதாவது ஒரு 1000 கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா கூட 36 கோடி 40 கோடி கூட இவங்ககிட்ட அக்கௌண்ட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசி சுற்றிட்டு இருந்தாங்க தான். ஆனால் கம்பெனியோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது? 118 கோடி. ஸோ 118 கோடி கம்பெனி அக்கௌண்ட்டில் இருக்குன்றதையும் இவங்க இங்கே மறைச்சிருக்காங்க ஆரம்பத்துலேருந்து. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு கம்பெனியை பற்றின புரிதல் இல்லை. ஸோ இந்த புரிதல் இல்லாமல் இவங்க பண்ண அந்த விஷயத்தினால நம்மளுக்கு கிடைச்சிருக்க பெனிஃபிட் என்ன? நம்மளோட கம்பெனி 2190 கோடியை திரும்ப மக்களுக்கே கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உடனே இவங்க கேட்குறாங்க, 2190 கோடி மதிப்புள்ள பொருளை மக்களுக்கு தான் கொடுத்துருக்காங்களா, இல்லை யாருக்கோ கொடுத்தாங்களா? யாருக்கு கொடுத்தாங்க கணக்கு காட்டுங்கன்றாங்க. கணக்கை நாங்கள் அரசாங்கத்துக்கு தானே காட்டணும், நான் ஏன்பா உனக்கு காட்டணும் அப்படின்னு நம்ம கேட்டால், நான் ஒரு சமூக ஆர்வலர், நான் என்ன வேணால் கேட்பேன், நான் கேட்கறதுல நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்ற தோணிலேயே பேசிகிட்டு இருக்காங்க இது வரைக்கும். இதில் EOW அதிகாரியும் எதிர்த்து, கவர்மெண்ட்டை எதிர்த்து, நம்ம கம்பெனியை வந்துட்டு இவங்க எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கம்பெனி இது வரைக்கும் எங்கேயும் ஃபோர்ஜரி பண்ணிடுச்சு, மக்களை ஏமாத்திடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்படவில்லை. எந்த ஒரு இடத்துலையும் இந்த கம்பெனி ஸ்கேம் தான் பண்ணாங்க, மக்கள்கிட்ட வந்து பணத்தை வாங்கி மோசடி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எங்கேயுமே குறிப்பிடப்படவில்லை. அப்படின்றப்போ இவங்க எந்த தைரியத்தில், அதாவது எந்த விதத்தில் இவங்க நிரூபிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம கொடுத்த பொருளுக்கு, அவங்க கொடுத்த பணத்துக்கு நம்ம கொடுத்த பொருள் இருக்குது, அதுக்கு GST bill இருக்குது, அதை நம்ம GST government கட்டியிருக்கும். இப்படின்ற இந்த சான்றை நம்ம கிட்ட ப்ரூஃப் இருக்குது. இந்த ப்ரூஃபும் வந்துட்டு அவங்களுக்கு பத்தாது, ஓகேங்களா? ஸோ அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னும் வந்துட்டு இந்த கம்பெனி காசை கொடுத்து தான் காசை வந்துட்டு வர வச்சுட்டு இருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இது ஏற்றுக்கப்பட முடியாத வாதம். ஏன்னா நம்மக்கிட்ட ஜிஎஸ்டி பில் இருக்குன்றப்ப கவர்மெண்ட் அதை ஏற்றுக்கும். ஆனால் ஒரு அரசியல் தனி நபர் அதை ஏற்றுக்கணும் அவசியம் கிடையாது. அவருக்கு நிரூபிக்கணுன்ற அவசியம் நம்மளுக்கு கிடையாது. அவர் என்னதான் பெரிய சமூக ஆர்வலராக இருந்தாலும் அவருக்கு நம்ம சொல்லணும், நம்ம வந்து எடுத்து சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம கம்பெனி யாருக்கு கட்டுப்படுது? அரசியலுக்கா, அரசியல்வாதிக்கா, கவர்மெண்ட்டுக்கா? நம்ம கவர்மெண்ட்டு கட்டுப்பட்டு இருக்கும். நம்ம எதுவாக இருந்தாலும் கோர்ட்டு மூலியமாக லீகலாக, சரிங்களா, லீகலாக நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். நம்ம அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஓடி போய் ஒளிகிற ஆள் கிடையாது இந்த சக்தி ஆனந்தன். இதை நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டீங்க. நான் சரண்டர் ஆகிட்டு இப்போ பெயிலில் வெளியே வந்திருக்கேன். அதுவும் ரிலாக்ஸேஷன் பெயிலில் வந்திருக்கேன். அதுக்கான ரிலாக்ஸேஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? நம்ம கம்பெனி, நம்மளோட நிறுவனம் இந்த இடத்துல எந்த மக்களையும் ஏமாத்தலை அப்படின்றதுக்கு உதாரணமாக வந்திருக்க கம்ப்ளைண்ட் வேல்யூவை பார்த்தாலே தெரியும். வெறும் 28 கம்ப்ளைண்ட், 30 கம்ப்ளைண்ட், அவ்வளவுதான். நம்ம கம்பெனியில் இருக்க மக்கள் தொகை எவ்வளோ? 69 லட்சம் பேர். இந்த 69 லட்சம் பேரில் உண்மையிலே பர்ச்சேஸ் பண்ணவங்க எத்தனை பேர் EOW ரிப்போர்ட்டில் இருக்குது? 9 லட்சம் பேர். 9 லட்சம் பேரில் 1% கூட இல்லாத ஒரு கம்ப்ளைண்ட்டை வச்சு இந்த கம்பெனியை முடக்க முடியும்னு அவங்க அவ்வளோ தைரியமாக நம்புகிறாங்கன்னா இதுக்கு பேர் தான் புரிதல் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல இந்த புரிதல் இல்லைன்ற வார்த்தையை ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறதுக்கு காரணம், நிஜமாவே அவங்களுக்கு புரிதல் இல்லை. அவங்களுக்கு சட்டம் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் அதை விட லாயருக்கு நிறைய சட்டம் தெரியும். ஏன்னா லாயர் கோர்ட்டுக்கு போய் வாதாடுறவங்க, இவங்க வந்துட்டு கோர்ட்டுன்னு நினச்சி யூடியூப்பில் வாதாடுறவங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லி நம்ம நேரத்தை வீணடிக்கிறது முழுக்க முழுக்க வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட காலத்தை, நம்மளோட பொன்னான நேரத்தை இவங்களுக்காக